எல்லாம் அவள் செயல். என்னை பெற்றவள் அந்த நாசக்காரி என்னை அழித்தே இருந்தால் இப்படி நாயினும் நலிந்து நான் வாழ வேண்டி வருமா? தாய் என்ற புனிதத்தன்மைக்கே தீ வைத்துக் கொளுத்திய என் தாய் நரகத்தின் தலைமகளாய் போகட்டும். என் வயிறு எரிவது என்னை சுமந்த வயிற்றையும் எரிக்க.
அண்ணா, அண்ணா, தயவு செய்து சாந்தம் கொள்ளுங்கள். நம் கோபம் நம்மையே அழிக்கும். நம்மை பேராபத்து சூழ்ந்துள்ள இந்நிலையில் அதுவே பெரும் தீங்காகும். அண்ணா, அண்ணா, நட்பின் நலமொன்றே வாழ்வென வாழும் தாங்கள் எங்கள் பொருட்டு எதையும் ஏற்க முன்னில்லுங்கள் அண்ணா. உங்கள் உயர்வு அதனால் என்றும் உயர் இருக்கும்.
மகனே கர்ணா,
ராஜமாதாவா, நான் செய்த தவம் குந்தி தேவியார் என்னை தேடி வந்தது. நாளெல்லாம் என் அப்பன் ஒளிக்கடவுளை வணங்கியதன் பலன் என் தாய் போல் என்று தாங்கள் எதிர்வந்தீர்கள். வாருங்கள், தங்கள் பாதம் பட என் குடில் புனிதம் பெறட்டும். வாருங்கள், அமருங்கள் தாய். என் மனைவி அழைத்து வருகிறேன்.
வேண்டாம். எத்தனை காலம் உன்னை அறியாமல் இருந்தேன். உன்னோடு தனித்திருந்து உரையாடி மகிழ வேண்டும். எரு மகனே,
உண்ணவோ அருந்தவோ ஏதாகிலும்
உன்னை காண உடல் குளிர்ந்தேன். உன்னோடு பேச பசித்தீரும்.
என்னிடம் எவ்வளவு பரிவு உங்களுக்கு. வந்தது முதல் உங்கள் ஆனந்த கண்ணீரும் வாய் நிறைந்த மங்கள சொற்களும் என் உடல் சிலிர்க்கிறது தாயே.
அப்படியா கர்ணா? இந்த இதயம் இருக்கிறதே, இது ஒரு அற்புதமான படைப்பு. பந்தங்களை ஒன்றின் மீது ஒன்று கொண்டுள்ள ஆசாபாசங்களை அறிவித்தென்று தானே நுகரும் ஒரு தனிச்சிறப்பு அதற்கு அதிகம்.
அது மட்டுமா? இன்பத்தை ஏற்க தூண்டுவதும் பிறகு துன்பமனாதி வெறுப்பதும் வெறுத்தது தவறு என பிறகு துடிப்பதும் என்னே அதனுடைய சபலம், என்னே அதனுடைய இரக்கத்தின் நுட்பம்.
நீ எதையோ நினைத்து சொல்வது போல் தோன்றுகிறது.
என் நினைப்பு அது நிரந்தர வேதனை.
முழுமையான லட்சணங்கள் அமைந்த உனக்கும் வேதனை என்றால் விதியின் கொடுமைதான் பொல்லாதது.
இரக்கமில்லா இதயம் ஒரு பெண்ணுக்கு, அதிலும் தாய்க்கு. விதி என்று கூறி குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் இடிபட்டவன் தப்பிப்பது இயலுமா?
சேய்க்கு தாய் செய்த துரோகம் கொடுமை.
தாய்க்கும் இல்லை அம்மா இந்த நிலை. தாயே, என்னை பாருங்கள், தாயே, என்னை பாருங்கள். என் கண் எரிகிறது, ரத்தம் கொதிக்கிறது, நரம்பு புடைக்கிறது, என் கரம் துடிக்கிறது.
இது மகனுக்கு இயற்கை. அந்த தாய் எதிர்பட்டால்
பழி என் உயிரை உழவ வைத்து சிறுக சிறுக கொல்ல வைத்த அந்த தாயை மேலே சொல்லுதல் பாவமா நரகமா? இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை. அழி ஒன்றுதான் எனக்கு சொர்க்கம்.
புண்ணியம் செய்தவளப்பா உன் தாய். அவள் முன்னால் அழிக்கப்பட என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? அதை நீ செய்தால்தான் அவளுக்கும் மோட்சம், உனக்கும் சொர்க்கம். உன் தாயை சொன்னால் நீ உன் சொல்லி நின்றும் பின்வாங்க மாட்டாயே.
யார் அந்த தாய்? யார் அந்த தாய்? அறிந்தால் கூறுங்கள்.
அந்த தாய் எழுந்து சென்று நீ தேடி தெரிய வேண்டுமா? இதோ நான் தான் மகனே, நான் தான் உன் தாய்.
என் தாயின் பால் நான் கொண்டுள்ள ஆத்திரத்தை சாந்தப்படுத்த கையாளும் நூதன வழியாயுது. அம்மா, தாயினத்திடம் உங்களுக்கு எவ்வளவு இரக்கம்! இது போன்ற ஒரு பெருநிதியை நான் தாயாக பெற அவ்வளவு பாக்கியம் செய்தவனா?
ஐயோ, பாவத்திற்கெல்லாம் உறைவிடமான என்னை பற்றி எவ்வளவு உயர்ந்த எண்ணம் உனக்கு. கண்ணா, என்ன நம்பு, இந்த பாவிதான பாவம் தாய், இது சத்தியம்.
தாய், என் தாய், தர்மம் வீரம் அறிவு போன்ற மக்களை பெற்றெடுத்த தாங்களா என்னையும் பெற்றெடுத்த தாய்? நான் பிறந்த அன்றே என்னை பேழைக்கு வைத்து ஆற்றி நெறிந்தாய் என் தாய். தாங்கள் தானா அந்த தாய்?
இதே மட்டும்தான். இதோ உன்னோடு நான் அனுப்பிய என் புடவை. ஓரிரவு முழுதும் உன்னையும் என்னையும் மூடி மறைத்திருந்த என் சேலையை உன்னோடு துணை அனுப்பினேன்.
அம்மா,
அம்மா, குழந்தையின் குரல் கேட்டேன்.
அம்மா,
அன்று என் செவி சுவைத்த இன்பத்தை இன்று மீண்டும் சுவைத்தேன்.
அம்மா,
அமுதமொழி, அழை, நான் இழந்திருந்த இன்பம் நிறுத்தாதே. அழை, அழை.
அம்மா, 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 அம்மா.
மகனே, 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 செல்வமே,
அம்மா அம்மா அம்மா,
சூழ்நிலை அன்று என்னை பாதகியாக்கிவிட்டது. நாம் இருவரும் குற்றத்திற்குடையவர்கள் அல்ல. இதுவே உனக்கு கூற வேண்டிய சுருக்கம். வேறு விவரம் கேட்காதே
ஆஹா, எனக்கு விபரம் வேண்டாம், தாய்தான் வேண்டும். அம்மா அம்மா, உங்களை தேடி தேடி எத்தனை நாள் எங்கெல்லாம் அலைந்தேன், எத்தனை விதமான சோதனைகள் நடத்தினேன். அந்த சோதனையிலே எத்தனை தாய்மார் இந்த சேலையை உடுத்த வந்து உடல் காந்த ஓடி மறைந்தனர். என் உருவம் உறைந்திருந்த உதிரம் எதுவன் அறியாமல் என் மனிதத்தன்மையை கூட இதுவரை இழந்திருந்தேன். தாயே, இன்றேனும் என்னை பெற்றெடுத்தாயே அம்மா, இன்றேனும் என்னை பெற்றெடுத்தாயே, அது போதும் எனக்கு.
மகனே.
அம்மா, உங்கள் வரை இறந்துவிட்ட என்னை மீண்டும் விரும்பி வந்தீர்களே, அதற்கு காணிக்கையாக நான் ஏதாவது தர வேண்டும். கேளுங்கள் தாயே, உங்கள் மகனிடம் ஏதாவது கேளுங்கள் தாயே.
தம்பிமார்கள் ஐவருக்கும் முன்னவனான நீ அவர்களோடு ஒன்றாகி உயர வேண்டும். இனி துரியோதனர் கூட்டம் உன் எதிரியாக வேண்டும்.
இது சோதனை அம்மா, இது சோதனை. உயிரினும் உயர்ந்த நட்பை, நன்றியை கொன்றுவிடு என்று சொல்வது இது சோதனை அம்மா.
நம்மை நாம் அறியாத காலத்தில் அவர்கள் நட்பு கிடைத்தது. அறிந்த பிறகு நட்பை விட ரத்த பாசம்தானே உயர்வாக இருக்க வேண்டும்.
இது சரியான பேச்சா என் தாயே? இது சரியான பேச்சா? ரத்த வாசத்தை உடையவர்கள் என்னை மறந்திருந்த போது யாரோ ஒருவன் ரத்த வாசத்தை உடையவனாக என்னை ஆக்கிக் கொண்டானே, அவன் என் தெய்வம் அல்லவா?
ஐயோ, மீண்டும் கொல்கிறதப்பா உன் பேச்சு.
அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை புண்படுத்தும் எண்ணமில்லை. நான் சிரசிக்க விட்டு நடந்த காலையில் எனக்கு அரசு தந்தான், அரச மகளை மணக்க உதவினான், சரிநிகர் பதவி தந்து பலர் முன்னிலையில் எனக்கு தனி புகழ் பரவ உதவியாய் நின்றான். அத்தனையிலும் சிறப்பா இன்னொரு சம்பவம் கேளுங்கள் தாயே. ஒரு நாள் நானும் அவன் மனைவி பானுமதியும் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தோம். அவன் என் பின்வருவதை அறிந்த பானுமதி ஆட்டத்தை விட்டு எழுந்தான். இதை அறியாத நான் அவள் மடியை பிடித்து இழுத்து விட்டேன். அவள் இடைக்கட்சியான மேகலை அருந்து முத்துக்கள் சிதறின.
ஐயோ, பிறகு
பிறகென்ன, அவன் மனித தெய்வம் அம்மா, மனித தெய்வம். சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என கூறி முத்துக்களை பொறுக்க தலைப்பட்டான் தாயே.
ஆஹா, துரியோதனனுக்கு அவ்வளவு சிறப்பான குணமா?
உலகத்துக்கு அவன் எப்படியோ, எனக்கு அவன் ஒருவன் தான் கடவுள். அந்த கடவுளை விட்டு இன்று கண்ட தம்பிகளை தேடி நான் வரலாமா தாயே? செய்நன்றி கொள்வதிலும் நரகம் வேறு உண்டா அம்மா? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கர்ணா, உன் சத்திய நெறி பெற்ற என்னையும் சிறப்பிக்கும்.
நீ அவனோடு இரு. ஆனா எனக்கு இரண்டு வரம் கொடு.
வரமா உங்களுக்கா? என்னிடமிருந்தா? கேளுங்கள் தாயே, கேளுங்கள்.
உன்னால் உன் தம்பிமார்கள் அழிந்தார்கள் என்று இருக்கக்கூடாது. இந்த வரம் கொடு.
இக்கட்டான நிலை அம்மா. அர்ஜுனனை கொல்வதற்கென்றே என் உடலில் விஷ ஊசியை ஏற்றி ஏற்றி என்னை வளர்த்து வருகிறான் துரியோதனன். அவன் ஒருவனை தவிர மற்ற நால்வரையும் எந்த நிலையிலும் உங்கள் ஆணையாக நான் கொல்வதில்லை. இது சத்தியம். நான் அழிந்தால் அர்ஜுனனோடு ஐந்து, அர்ஜுனன் அழிந்தால் என்னோடு ஐந்து. ஆகவே என்றுமே உங்களுக்கு ஐந்து குழந்தைகள் உண்டு தாயே. அதோடு திருப்திப்படுங்கள். மற்றொரு வரம்,
நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் மறுமுறை பிரயோகிக்க கூடாது.
திட்டமிட்ட வேலை. கடவுள் போன்று ஒரு துணைவன் காட்டிய வழி உங்களுக்கு இது. தர்மம் வெல்ல வேண்டும், அதற்கு இப்படியெல்லாம் நடைபெறத்தான் செய்யும். நான் மறுத்து என்ன பயன்? ஆகட்டும் தாயே, அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை இரண்டாம் முறை பிரயோகிப்பதில்லை. இது சத்தியம். போதுமா
நீ வாழ வேண்டும். எனக்கு அந்த வரத்தை ஆண்டவன் அருளட்டும்.
அம்மா? எனக்கும் உங்களிடமிருந்து இரண்டு வரம் வேண்டும்.
உனக்கு நான் வரம் தருவதா? அப்படி ஒரு பாக்கியமா எனக்கு? என்னப்பா?
நான் நான் சாகும் வரை நீங்கள் தான் என் தாய் என்பது இனியும் இவ்வுலகுக்கு தெரியக்கூடாது.
ஐயோ, இது என்ன மகனே கொடுமை!
அம்மா, இப்போது இருக்கும் நிலையில் நான் தான் உங்கள் மகன் என்று தெரிந்தால் அதனால் எவ்வளவு பெரிய அனர்த்தங்கள் எல்லாம் விளையும். சற்று யோசித்து பாருங்கள். எங்கே சத்தியம் செய்யுங்கள் தாயே.
எல்லாம் அவன் செயல், அப்படியே ஆகட்டும். அடுத்த வரம்.
அடுத்த வரம், அடுத்த வரம். பிறப்புக்கு பிறகு என் தாயின் மடி மீது கிடக்கும் பாக்கியம் இன்று ஒரு முறைதானே எனக்கு கிட்டியது. அந்த பாக்கியம் மறுமுறையும் கிட்ட வேண்டும். தாயே, நான் இறந்த பிறகு
ஐயோ, உன் வாயால் அப்படி சொல்லாது. உனக்கு இறப்பே கிடையாது.
பொய்யுடம்பு என்றோ போகத்தானே வேண்டும். ஆகையால் நான் இறந்த பிறகு என்னை தங்கள் மடி மீது கிடத்தி மகனே மகனே என வானதர கூவி என்னை சூழ்ந்திருக்கும் பிறப்பறியா இருள் போக்க வேண்டும். இதுவே எனது இரண்டாவது வரம்.
இது என்ன வரம் அப்பா? என்னை கொல்லும் வரம். வாழ்வுக்கு புகழ் தராமல் சாவுக்கா நான் புகழ் தர வேண்டும்?
அதுதானம்மா அழியா புகழ். இந்த வரம் தந்தேன் என்று கூறுங்கள் தாயே.
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும். மகனே,
தாயே,
நான் வரட்டுமா?
போங்கள் தாயே.
அர்ஜுனா, போரை துவக்கலாமா? யுத்தநாதன் எழுப்பட்டுமா? காண்டீபா, என்ன இது? பாசத்தால் மதிமயங்கி விடுகலங்க நின்று விட்டாய். வில்லை உயர்த்து, நானேற்று.
மைத்துனா, அதோ பார், எதிரில் இருப்பவர்கள் யார்?
என்ன
ரத்த பாசம் கொண்ட என் குலப்பெரியோர், உறவினர், வித்தை தந்த குருமார், நட்பு நிறைந்த நண்பர், அன்பு கொண்ட மக்கள். அவர்களோடு யுத்தமா? நம்மை நாமே நாசப்படுத்திக் கொள்ள இப்படி ஒரு சண்டை அவசியமா? என்ன அநியாயம் இது! தர்மமா? நீதியா? அரசுக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஒருவரை ஒருவர் அடிப்பதா? வேண்டாம், வேண்டாம். என் தசை ஆடுகிறது, நாடி நரம்பெல்லாம் நாடி தளர்கிறது, எண்ணம் இழுத்து தாக்கி திரிக்கிறது. வேண்டுமானால் உலகை நீயே அழித்துக் கொள். எப்படியும் என் தலைச்சுமையாய் அமைய வேண்டாம். நான் போகிறேன்.
பார்த்திபா? பாசம் பந்தம் என்ற மயக்கம் விடு. அறம் தழைக்க மனிதன் கர்மம் செய்ய கடமைப்பட்டவன். அதன் பலாபலன் அவனுக்குரியதல்ல. அவை கர்ம வீரனை பாதிப்பதுமில்லை. இந்த உபதேசத்தின் வழி நடப்பதே உன் கடன். எடுவில்லை, தொடு கணையை.
இல்லை மதுசூதனா, இல்லை. பீஷ்மரையும் துரோணரையும் எப்படி அம்புகளால் எதிர்ப்பேன்? வணக்கத்திற்குரியவர்களை மரணத்தில் அழுத்துவது வீரர்களுக்கு அழகன்று.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள்.
கண்ணா, உனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் எனக்கு உன்னைத்தான் தெரியும், பரந்தாமனைத்தான் தெரியும். நீயா என்னை இந்த பாவத்திற்கு தூண்டுவது?
என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனவென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன்.
துணிந்து நில் தர்மம் வாழ.
ஆனால் கொல்லப் போகிறவன் நான் அல்லவா? அந்த பழியெல்லாம் எனக்கல்லவா? கண்ணன் காட்டிய வழி என்று நீ எண்ணியதை நான் செய்துவிட்டால் அதனால் வரும் பாவப்பலனை யார் சுமப்பது? இந்த கொலைக்கு நீ உடந்தையாவாயா? சொல், சொல்.
புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவன்மை எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ.
பிரபு, பிரபு, பெரும் ஆபத்து நமக்கு.
என்ன என்ன சஞ்சயா?
இதுவரை யுத்தம் நடந்த பத்து நாட்களில் ஏற்பட்ட சேதத்திற்கெல்லாம் சிகரம் வைத்தா போல் நமது பிதாமகர் வீர பீஷ்மர் இன்று களத்திலே சாய்ந்து விட்டார்.
வலுமிக்க வீரசிங்கம் வீழ்ந்ததா? குலத்தலைவன் என்றோ குருவென்றோ கூட எண்ணாமல் அந்த துஷ்டன் அநீதி செய்து விட்டானே, அநீதி செய்து விட்டானே.
ஐயோ, வீரமாமலை சாய்ந்ததா? வீரத்தின் விளைநிலம் தரிசாகி போனதா? சிங்கமே, பகை குணத்தால் உங்களோடு துணை நில்லாமல் புல்லர்களின் கையோங்க நம்முள் புறையோடச் செய்து விட்டேனே, என்னை மன்னித்து விடுங்கள்.
கர்ணா, விதிமதியை மறைத்து விட்டது. சென்றதை மற. வீரனே, உன்னை நான் ஒதுக்கியதன் உள்நோக்கம் நீ அறிய மாட்டாய். மகாரதி கர்ணன் என்ற மதிப்புக்குரியவன் நீ. உன்னை வெல்ல வல்லவன் யாரும் இல்லை. எத்தனை பேர் இறப்பினும் எனக்கு கவலையும் இல்லை. ஒரு சூது மரியாதை இந்த துரியோதனனை கடைசி வரை உடனிருந்து காத்து தர வேண்டும் என்பதற்கே உன்னை தனியாக ஒதுக்கி வைத்தேன். வீரன் அல்லவா நான்? வீரத்தை வீரம் இழிவுபடுத்துமா கர்ணா?
ஆஹா, ஆழ புதைந்து கிடக்கும் முத்தை நினையாது மேல்மிதக்கும் நத்தையை பொறுக்கியவன் நான். கடவுளை குறைத்து மதித்து விட்டேன், என்னை மன்னித்து ஆசி கூறுங்கள்.
என்றும் உண்டு துரியோதனா.
தாத்தா.
கர்ணா.
பீஷ்மருக்கு பிறகு கர்ணன் களம் புக வருவானே, அவன் வருகையால் என்னென்ன விளையும் என்பதை என்னால் எண்ணி பார்க்கவே முடியவில்லையே.
கவலையே வேண்டாம் தேவி, தர்மமே ஜெயபுரம்.
தாயிட்ட பொட்டு எதிரிகளை தரையிட்டு மூடும், தந்தையின் எரிவில் நிறங்காட்டும் செம்பொட்டு, பகைவர்களை எரித்து பொசுக்கி சிவனார் பூச திருநீராக்கும்.
என் வீரம் கடவுளார் காது வரை கேட்கும்.
பலே சுபா, மதிமுகம் கொண்டவளே, நீ பெற்ற மகனை பார்த்து நிலா ஒரு சூரியனை பெற்றது என்ற ஒரு புது பேச்சு நாடெங்கும் பரவும் பார். நான் இளம் தந்தை என்று உலகம் என்னை மதிக்கும் கேள். மகனே, போரிலே நீ ஒரு வேங்கை.
ஆமா, சிங்கமல்ல, அது தாங்கள். அம்மா, நீ புகழ வேண்டுவது என்னை, அப்பாவை அல்ல. வைரம் பாய்ந்த மரத்திற்கு உரம் தேவையில்லையே.
சரியாக சொன்னாய் மகனே. என்றும் ஒன்று மட்டும் நினைவு கொள். வேங்கையை நோக்கி ஈட்டி வரும் எது எங்கே எங்கே என ஈட்டி வந்த திசையை நோக்கி பாயும். மறியீட்டி வரும் எது சென்று அதையும் ஏந்தி இறக்கும். உயிருக்கு பயந்து ஓடிவிடாது. காரணம் மான உணர்வு. அதைவிட உனக்கு உயர்ந்த அறிவு. இதை மட்டும் மறந்து விடாதே. என்றும் மானம் பெரிது, மற்றது சிறிது.
புறங்காட்டுதல் என் இனவை முன்னவருக்கும் பின்னவருக்கும் ஈனம். அதை அறிவேன், கவலை வேண்டாம் அப்பா.
ஆகா, என்னை காத்தான் என் மகன். சுபா, புருஷா, வெற்றியோடு திரும்பு மகனே.
கர்ணா, சண்டைக்கு ஏன் வந்தாய்? சாவதற்கா?
பீமா, சாப்பாட்டு ராமா, இதுவா உனக்கு இடம்? அறிவு உன்னை அழைக்கிறது, இறங்கி வா.
இதோடு நீ தொலைந்தாய்.
உன்னால் உன் தம்பிமார்கள் அழிந்தார்கள் என்று இருக்கக்கூடாது. என் தவறை கொடு.
விளைத்துப் போ. இப்போதாவது புரிந்ததா? உனது இடம் சமையலறை. போ.
பிரபு, நமது இளவரசர் பிரமாதமாக சண்டை போடுகிறார்.
அப்படியா?
பார்த்தா பார்த்தா, அந்த பொடியன் பிரமாதப்படுத்துகிறானே. அர்ஜுனா, ஆபத்து! ரிஷசேனன் நகுலனை கொன்றுவிடும்.
மகனே, உன் வீரத்தைக் காண ஓடோடி வந்தேனே, நீ மடிந்து விட்டாய்.